என்ன ஓகே, வருகை தந்திருக்கிற கோவை ஊடக நண்பர்களை SDPI கட்சியினுடைய இந்த BLA 2 Kovai மண்டல முகாமிற்கு வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். SDPI கட்சியின் சார்பிலே கோவை மண்டலத்தின் சார்பில் இன்றைய தினம் BLA 2 என்கிற பூத் கமிட்டி பொறுப்பாளர்களுக்கான மாநாட்டை சிறப்பாக இன்றைக்கு நாங்கள் நடத்தியிருக்கிறோம். SDPI வரவிருக்கிற 2026 தேர்தலிலே வெல்ல வேண்டும் என்பதற்காக களத்தை தயாரிப்போம், 2026 வெல்வோம் என்கிற முழக்கத்தோடு இன்றைக்கு ஒரு மிகச்சிறப்பான மாநாடு தமிழ்நாட்டிலே மூன்றாவது மாநாடாக ராமநாதபுரம் திருவாரூருக்கு அடுத்தபடியாக இன்றைக்கு கோவை மண்டலத்திலே நடத்தப்பட்டிருக்கிறது. தமிழக வரலாற்றில் SDPI கட்சி தன்னுடைய சட்டமன்ற உறுப்பினருடைய எண்ணிக்கையை தொடங்குகிற விதத்தில் இந்த கட்டமைப்பை நாங்கள் பலப்படுத்துகிற இந்த நடவடிக்கையை நாங்கள் தீவிரப்படுத்தியிருக்கிறோம். அத்தோடு இந்த மாநாட்டின் வாயிலாக நாங்கள் ஒன்றிய மாநில அரசுகளை நாங்கள் கேட்டுக்கொள்வது, தமிழகத்தினுடைய அல்லது தென்னகத்தினுடைய மான்செஸ்டர் என்று அழைக்கப்படுகிற கோவைக்கு ஒரு மெட்ரோ ரயில் திட்டத்தை தர முடியாது என்பதாக ஒன்றிய அரசு இப்பொழுது புறக்கணித்திருப்பதை, மறுத்திருப்பதை நாங்கள் வன்மையாக இந்த கூட்டமானது கண்டிக்கிறது. ஆக்ரா, லக்னோ போன்ற மாநகரங்களுக்கெல்லாம் இந்த மெட்ரோ ரயில் திட்டத்தை தருகிற ஒன்றிய அரசு ஏன் கோவைக்கு தரக்கூடாது? பக்கத்தில் இருக்கிற திருப்பூர் மாவட்டத்தில் 65,000 கோடி ரூபாய் அந்நிய செலாவணியை ஈட்டு தருகிற ஒரு பகுதி இருக்கிற நிலையில், மிகப்பெரிய ஒரு தொழில் நகரமாக கோவை இருக்கிற நிலையில் தமிழ்நாட்டிலிருந்து இந்த முன்மொழிவு வந்து தரப்பட்டிருக்கிறது என்ற காரணத்திற்காக வேண்டி மதுரையிலும் கோவையிலும் இதனை மறுத்திருப்பதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். தமிழக அரசு தொடர்ந்து போராட்டங்களை நடத்தி கோவைக்கும் மதுரைக்கும் மெட்ரோ ரயில் திட்டத்தை பெற்றுத்தர வேண்டும். ஒன்றிய அரசு ஒரு கண்ணுக்கு மையும் ஒரு கண்ணுக்கு சுண்ணாம்பும் வைக்கிற நிலையாக கதையாக இதனை மறுக்கக்கூடாது என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இரண்டாவதாக, SIR மூலமாக தமிழ்நாட்டிலே இப்பொழுது அந்த தீவிர தேர்தல் வாக்காளர் சிறப்பு சீர்திருத்த முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது முழுக்க முழுக்க ஜனநாயக விரோதமானது. ஒரு 3-4 மாசத்துக்குள்ள 7.5 கோடி வாக்காளர்களை நாங்கள் சரி செய்ய போகிறோம் என்று சொன்னால் அது மிகப்பெரிய தவறாக அமையும். அதில் செயல்படுகிற எல்லா பூத் லெவல் பிஎல்ஓக்களுக்கும் இன்றைக்கு மனதளவிலும் உடல் அளவிலும் அவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். எந்த பணியும் முழுசாக நடைபெறலை. ஆனாலும் மாநில தேர்தல் அதிகாரி டிசம்பர் 4க்கு அப்புறம் நாங்கள் இதை தள்ளி கொண்டு போக முடியாது என்று சொல்லுவதெல்லாம் ஒரு விதமான ஜனநாயக விரோத போக்கு. எனவே தமிழ்நாட்டிலே SIR தள்ளி வைத்திட வேண்டும். மழை போன்ற காரணங்களால் தென்னகமே இப்பொழுது பாதிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த SIR ஒத்தி வைத்திட வேண்டும் என்று நாங்கள் தமிழக தேர்தல் ஆணையத்தை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அதுபோல கோவை மண்டலம் என்பது ஒரு தொழில் நகரம், தொழில் மண்டலம். இங்கே தொழில்கள் எல்லாம் நசிந்து போயிருக்கிறது.
ஒன்றிய மாநில அரசுகள் போதுமான உதவி செய்யாததன் விளைவு இப்பொழுது இங்கே நசிந்து போயிருக்கிறது. எனவே இதையெல்லாம் கவனத்தில் கொண்டு உடனடியாக கோவை மண்டலத்தினுடைய தொழில் முன்னேற்றத்திற்கு தேவையான காத்திரமான நடவடிக்கைகளை, திட்டங்களை ஒன்றிய மாநில அரசுகள் எடுத்திட வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். மோடி தலைமையிலான பாஜக அரசு ஒரு 4 தொழிலாளர் தொகுப்பு சட்டங்களை கொண்டு வந்திருக்கிறது. இது அப்பட்டமான ஜனநாயகத்தின் மீதான தாக்குதல். 8 மணி நேர வேலை, 8 மணி நேர ஓய்வு, 8 மணி நேர உறக்கம் என்று சொல்லுகிற உலக தொழிலாளர்களே ஒன்றுபடுங்கள் என்று சொல்லி போராடி பெற்ற உரிமைகளை இந்த மோடி அரசு சத்தமில்லாமல் 4 தொகுப்பின் கீழ் 12 மணி நேர வேலை என்று கொண்டு வந்திருப்பது முழு முதலாக தொழிலாளர்களை கார்ப்பரேட்டுகளுக்கு அடிமையாக்குகிற ஒரு சட்டம். எனவே இந்த சட்டத்தை ஒருபொழுதும் SDPI கட்சி அனுமதியாது. தொழிற்சங்கங்களோடு இணைந்து நடத்தப்படுகிற போராட்டத்தில் SDPI கட்சி பங்கேற்கும். தொழிலாளர்களுக்கு வேண்டிய அத்தனை உரிமைகளையும் பெற்றுத் தருவதிலே SDPI முதல் ஆளாக களப்பணி செய்யும் என்பதை இந்த கூட்டத்தில் வாயிலாக ஒன்றிய மாநில அரசுகளுக்கு சொல்லிக் கொள்கிறேன். வேற என்ன? ஆமாம் சார், நாங்கள் SDPI பொறுத்த வரைக்கும் வரவிருக்கிற தேர்தலில் எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றத்தில் இருக்க வேண்டும் என்கின்ற இலக்கோடு இப்பொழுது 17 ஆண்டுகளாக சமூகத்திற்காக உழைத்துக் கொண்டிருக்கிற SDPI இப்பொழுது அதற்கான பணிகளை நாங்கள் பூர்வாங்கமாக துவங்கி இருக்கிறோம். எங்களுடைய பூத் கமிட்டியின் மூலமாக எங்களது கட்சி கட்டமைப்பை இப்பொழுது பலப்படுத்தி இருக்கிறோம். களத்தை தயார் செய்வோம், 2026 வெல்வோம் என்பதுதான் எங்களுடைய இலக்கு. என்ன தேர்தல் நிலைப்பாடை நாங்கள் எடுக்க போகிறோம் அப்படிங்கிறத வரவிருக்கிற ஜனவரி மாதம் SDPI மாநில பொதுக்குழு கூடவிருக்கிறது. பொதுவாக எங்களுடைய தேர்தல் நிலைப்பாட்டை எங்களுடைய பொதுக்குழு தான் கூடி தீர்மானிக்கும். எங்களுடைய தேசிய தலைவர்களுடைய முன்னிலையில் SDPI எங்களது தேர்தல் நிலைப்பாட்டை ஜனவரி மாதம் அறிவிக்கும். என்னாச்சு?
பீகார் தேர்தலுக்கு எஸ்ஐஆர் பிரதிபலிப்பு நமக்கு தேர்தல், அதுக்கும் நம்ம தமிழ்நாட்டுக்கு எப்படி
ஆனால் அந்த தேர்தலாம் ஒன்றுங்க அங்கே பிரதிபலிக்காது. பீகார் என்பது வேறு. பீகார் திட்டமிட்டே அந்த மக்கள் பலிகடாவாக்கப்பட்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் உடனே அதனுடைய பிரதிபலிப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் எந்த பிரதிபலிப்பு இருக்காது. தமிழ்நாட்டு மக்கள் விழிப்புணர்வு உள்ளவர்கள். தமிழ்நாட்டு மக்களை இதுபோல ஏமாற்ற முடியாது. அதே நேரம் அது SIRல எல்லோரும் தங்களுடைய பெயர்களை ஜனநாயகத்திற்கு உட்பட்டு கொண்டு வருவதில் தான் அதனுடைய வெற்றி இருக்கிறது. ஒரு வாக்காளர் கூட ஜனநாயகத்திற்கு விரோதமாக அதிலிருந்து வெளியேற்றப்பட்டு விடக்கூடாது என்பதில் SDPI கவனமாக இருக்கிறது. அந்த வகையில் SIRஇன் வழியாக தமிழ்நாட்டில் பாஜக எதிர்ப்பு வாக்குகளை கழித்துவிட்டு தேர்தல் நடத்தலாம் என்று நினைத்தால் அது ஒருபொழுதும் தமிழ்நாட்டில் நடக்காது. தமிழக மக்களும் அதுபோல தமிழக அரசு, திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட ஜனநாயக சக்திகள் இப்பொழுது அதை வலுவாக எதிர்க்கிறது. உச்சநீதிமன்றம் போயிருக்கோம், நாங்களும் கூட என் சார்பில் SDPI சார்பில் உச்சநீதிமன்றத்துக்கு போயிருக்கோம். இவை எல்லாவற்றையும் கொண்டு தேர்தல் ஆணையத்தை கைப்பாவையாக கொண்டு இந்த ஒன்றிய அரசு எடுக்கிற இந்த ஜனநாயக விரோத நடவடிக்கைகளை முறியடிப்போம். தமிழ்நாட்டில் பீகார் தேர்தலுடைய பிரதிபலிப்பு என்பது ஒரு பொழுதும் இருக்காது.
அதிமுக பாஜக கூட்டணி எப்படி?
ஆமாம், இல்லை அதான் ஏற்கனவே நாங்கள் அது ஒரு பொருந்தா கூட்டணியாக இருக்குங்கிறத களத்திலேயே நம்ம வந்து தகவல்களை வந்து பார்க்கிறோம். தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வுகளை பிரதிபலிப்பவர்களை மட்டும்தான் மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். அது வந்து ஒரு சந்தேகமான சூழலில் தான் அது இருக்கிறது.
தமிழக அரசியல் களத்தில் மூன்றாவது அணி வர்றதுக்குண்டான வாய்ப்பு விஜயோட அந்த மேட்டர் போயிட்டு
இல்லை அல்ல, அதாவது என்ன விஷயம்னா, இப்போ எல்லா கட்சிகளுமே தேர்தல் மூடுக்கு வந்தாச்சு, எல்லாரும் தேர்தல் ஜுரத்துக்கு வந்தாச்சு. அப்போ இந்த தேர்தல் ஜுரத்தில் என்ன வரப்போகிறது என்பது இப்போ ஒரு பெரிய த்ரில்லிங்காக தான் எல்லாருக்கும் வந்து இருக்கிறது. எனக்கு தெரிஞ்சு ஜனவரி மாதத்தில் எல்லாமே ஒரு கிளியர் கட் ஆயிர வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டு மக்களை அவருடைய உணர்வுகளை பிரதிபலிப்பவர்களை தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள அது வேறு விஷயம். ஆனால் அணி என்னவாக வரப்போகிறது என்பதை பற்றி ஒரு தெளிவு இப்பொழுது இல்லாத ஒரு சூழ்நிலையை இப்போ நம்ம வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். ஜனவரி மாதம் இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக பேசுகிற ஒரு வாய்ப்பு கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
தமிழக வெற்றி கழக விஜயுடைய நடவடிக்கைகள் பற்றி நீங்க
நான் ஏற்கனவே பல கூட்டத்தில் சொல்லியிருக்கேன். அதாவது ஒரு ஜனநாயக நாட்டில் ஜனநாயக அடிப்படையில் வரக்கூடிய யாரை வேண்டுமானாலும் நாம் வரவேற்க வேண்டும், யாரும் வரக்கூடாது என்று சொன்னால் அது ஒரு சம வாய்ப்பு போட்டியாக அது வந்து இருக்காது. பாஜக அதை தானே செய்யணும்னு நினைக்குது. தனக்கு எதிராக யாருமே இல்லாமல் எல்லாரையும் பேக்டோர் வழியாக இல்லாமல் இருக்கு, அது அல்ல. அதே நேரம் மக்கள் உடைய உரிமைகளை, மக்களுடைய பிரச்சனைகளை பிரதிபலிங்க, அதான் ரொம்ப முக்கியமானது. மக்கள் எதை எதிர்கொள்கிறார்கள் என்பதை வந்து சொல்லணும். மக்களுக்காக போராடணும். மக்களுக்காக அடிபட்டு மிதிபட்டு ரத்தம் சிந்தியவர்கள் தான் இன்றைக்கு மக்களுக்காக வேண்டிய அதிகாரத்தில் இருப்பவர்கள். எனவே அதிகாரத்தில் வருவதற்காக வேண்டி நிறைய மக்கள் போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டிய அவசியம் இருக்கு. அதையெல்லாம் செய்வார்களா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
தனித்து போட்டியிடுறதுக்கான, தனியா போட்டியிடுறதுக்கான வாய்ப்புகள்
எஸ்டிபிஐக்கா அதை நாங்கள் ஏற்கனவே கூட்டணியோடு தான் போட்டியிட வேண்டும் என்பதை நாங்கள் வந்து எங்களுடைய மாநில செயற்குழு தீர்மானம் எடுத்திருக்கிறது. அதை நோக்கி நாங்கள் பயணிக்கிறோம். ஆனால் அதே நேரம் இந்த தேர்தல் அந்த நிலைமைகளை வந்து முழுவதுமாக உன்னிப்பாக கவனித்து வருகிறோம். அதை அனுசரித்து தான் ஒரு முடிவு வந்து SDPI வந்து எடுக்கும்.
எஸ்டிபியோட வளர்ச்சி எந்த அளவுக்கு இருக்கு தமிழ்?
நல்ல சூப்பராக இருக்குது, எந்த குறையும் இல்லை. ஒவ்வொரு தேர்தலையும் அடுத்தடுத்த கட்டங்களை நோக்கி வந்து SDPI வளர்ந்து வருகிறது. இன்றைக்கு தமிழ்நாட்டில் 234 தொகுதியில் 221 தொகுதிகளில் தொகுதி நிர்வாகம் இருக்கிற 17 ஆண்டுகளான ஒரு கட்சினா அது SDPI தான். பூத் கட்டமைப்பை நோக்கி BLA 1, BLA 2, BLCன்னு சொல்லிட்டு இன்றைக்கு ஒரு 35,000 பூத்துகளுக்கு டார்கெட் பண்ணி போகிறோம் என்று சொன்னால் அதுவும் SDPI தான். அப்போ தேர்தல் நிலவரங்களை கருத்தில் கொண்டு மட்டுமல்லாது மக்களுக்கான உரிமைகளை பிரதிபலிக்கிற விதத்திலும் SDPI எடுக்கிற நடவடிக்கைகளை மக்கள் நல்ல முறையில் இன்றைக்கி ஆதரிக்கிறாங்க. எங்களை பொறுத்தவரை உண்மை பேசினால் மக்கள் ஆதரிப்பார்கள், மக்களுக்காக குரல் எழுப்பினால் மக்கள் ஆதரிப்பார்கள். மக்களுடைய பெருவாரியான ஆதரவு SDPIக்கு இப்பொழுது இருக்கிறது என்பதை இதுவரைக்கும் நிரூபிச்சிட்டு இருந்தால் இனி வரக்கூடிய தேர்தலும் நிரூபிக்கும்.
மீண்டும் திமுக தான் ஒரு 200க்கும் மேற்பட்ட தொகுதிகள் தான் ஜெயிக்கும் திமுக தரப்புல சொல்லிட்டு இருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது எல்லா கட்சிகளுக்கும் ஒரு இலக்கு இருக்குது, அந்த இலக்கை நோக்கி போகிறாங்க. ஆனால் அது ஒரு டெட்லைன் ரொம்ப கம்மியானதான, இன்னும் கொஞ்ச நாள் தானே இருக்குது. அதுக்கப்புறம் தான் அதை பற்றி தெரியும். எல்லா ஃபேக்டரும் ஒன்றிணைய வேண்டிய ஒரு தேவை இருக்குது. கொஞ்சம் பொறுத்து நம்ம அதை பற்றி டீட்டெயிலாக பேசலாம்.
கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கட்சிகளும் இப்போ வலியுறுத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
அது இப்பொழுதைக்கு அதுக்கான ஒரு தேவையோ அவசியமோ இப்போ இருக்கிறதா தெரியல. ஆனால் எளியவனுக்கும் ஜனநாயகம் அதிகாரம் என்பது அவசியமானது. இன்னைக்கு நம்ம இருக்கக்கூடிய இந்த சூழலை பொறுத்த வரைக்கும் மக்களை எதையாவது காரணம் காட்டி பிளவுபடுத்துகிற பாஜக அரசியலை நம்ம ரொம்ப தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டியிருக்குது. எனவே SDPI பொறுத்த வரைக்கும் ஒரு கட்டங்கட்டமான வளர்ச்சியில் அந்தந்த வளர்ச்சிக்கு என்ன தேவையோ அதை நோக்கி நாங்கள் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறோம். இப்போ அதற்கான தேவை இருக்கிறதா என்பது வந்து ஒரு கேள்விக்குறியான ஒரு விடயமாக தான் இப்பொழுது இருக்கிறது.
இந்த 4.5 ஆண்டுகளில் திமுகவின் செயல்பாடு எப்படி சார் பார்க்க?
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், தமிழ்நாட்டுடைய முதல்வர் மிகச் சிறப்பாக வந்து செயலாற்றி கொண்டிருக்கிறார். நிறைய திட்டங்களை வந்து கொண்டு வந்திருக்கார். ஆனாலும் இன்னும் கொஞ்சம் நிறைய நிறைவேற்ற வேண்டிய விஷயங்கள் இருக்குது. இப்போ சிறுபான்மை மக்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இன்னும் நிறைய விஷயங்களை சொல்லிட்டு இருக்கிறோம். கோயம்புத்தூரில் பேசுகிறோம், முஸ்லீம் சிறைவாசிகளுடைய விடுதலை என்பது இப்போது மீண்டும் ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. இந்த பாலா போன ஆளுநருடைய அந்த நடவடிக்கையின் காரணமாக சட்டத்தை வந்து நடைமுறைப்படுத்த முடியாமல் கையெழுத்திடாததன் காரணமாக பல சிக்கல்களை தமிழ்நாடு எதிர்கொண்டதில் ஒன்று இந்த முஸ்லீம் ஆயுள் சிறைவாசிகள் விடுதலை. அதுக்கு ஒரு காரணம் முஸ்லீமுடைய இடஒதுக்கீடு உயர்த்தி தரப்பட வேண்டும் என்பது பல கோரிக்கைகள் இருக்கிறது. எனவே எல்லாம் நிறைவேறும் என்கிற நம்பிக்கையோடு தான் எல்லோரும் பயணிக்கிறோம். அதற்கான ஒரு சூழல் வந்து கனியும் என்று நாங்கள் கருதுகிறோம்.
திமுக கூட்டணி அமைய வாய்ப்பு, திமுக
எப்படி?
திமுக கூட கூட்டணி,
கூட்டணி அமைகிறதுக்கு.
இல்லை, அதான் நாங்கள் இந்த கூட்டணி நிலைப்பாடு என்ன, தேர்தல் நிலைப்பாடு, மொத்தமாகவே தேர்தல் நிலைப்பாடு, SDPI என்ன செய்ய போகிறது என்பதை பற்றிய நிலைப்பாடு ஜனவரி மாதம் தான் இறுதியாகும். அது அதிகாரப்பூர்வமாக எங்களுடைய பொதுக்குழு தான் அதை வந்து இறுதி செய்யும். அதை வைத்து தான் அந்த முடிவுகளை வந்து சொல்ல முடியும்.
அதிமுக கட்சியில முக்கிய நிர்வாகிகள் இப்போ வெளியே வந்துட்டு இருக்காங்க இல்லையா, அதை எப்படி பாக்குறீங்க? அந்த கட்சியோட ஸ்ட்ரென்த் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அதாவது அது அவங்களுடைய கட்சி விவகாரம் ஒன்று, அது ஒரு உள்கட்சி விவகாரம். இந்த மாதிரியான ஒரு கட்சியிலேருந்து இன்னொரு கட்சிக்கு போவது வருவது வந்து ஒரு சாதாரணமான விஷயம்தான். ஆனால் அதை வைத்து பலமாகவோ பலவீனமாகவோ யாரையும் எடை போடுகிற சூழல் வந்து இல்லை. தேர்தல் களம் இது போன்ற கட்சிகளுக்கு, பிரதான திராவிட கட்சிகளுக்கு தேர்தல் களம் தான் அதை வந்து ஒரு ஒரு கூர்தூட்டி பார்க்கிற, ஒரு சீர்தூக்கி பார்க்கிற ஒன்றாக இருக்கிறது. தேர்தல் களம் வரட்டும், என்ன வருது என்று பார்க்கலாம்.
ஏன்னா நீங்க அதிமுக கூட கூட்டணியில இருந்திருக்கீங்க, அந்த ஒரு ஐடியாலஜிக்காக.
இல்லை, அதான் நாங்கள் அதிமுகவோட கூட்டணியோடு இருந்திருக்கிறோம், அது வேறு விஷயம். அவருடைய கட்சியில் நடக்கிற உள்கட்சி பிரச்சனைகள் என்பது வேறு விஷயம். அதில் நான் தலையிட்டு எந்த கருத்துக்களை நான் வந்து சொல்ல முடியாது. மக்களுக்காக பேசப்பட வேண்டும், மக்களுடைய உரிமைகள், மக்களுடைய பிரச்சனையை பேசணும். அது யார் பேசுகிறாங்களோ அவங்கள மக்கள் ஆதரிப்பார்கள்.
இந்த கூட்டணி திடீர்னு அதிகாரம் இருக்கும்போது SDPI கட்சி அதை ஆதரிக்கிறதா?
எது?
கூட்டணி அதிகாரம் சொல்லும்போது SDPI கட்சி ஆதரிக்கிறது.
கூட்டணி தான் கூட்டணி ஆட்சின்னு சொல்றீங்க.
கூட்டணி ஆட்சி வந்ததுக்கப்புறம் SDPI கட்சிக்கு
கூட்டணியில ஆட்சி அதிகாரத்துல பங்கு அப்படிங்கிற மாதிரி சொல்ல வரீங்க.
இல்லை, அதான் சொன்னேன், ஏற்கனவே சொன்னேன்ல, அது இந்த தேர்தலில் எஸ்டிபி அதை வந்து நாங்கள் வந்து அதை முன்வைக்கலை. இப்போ எஸ்டிபியுடைய வளர்ச்சியை அனுசரித்து இப்போ நாங்கள் என்னவாக இருக்கிறோமோ அதை தான் வைக்கிறோம். பொதுவாக வந்து எளியவனுக்கும் ஜனநாயகம் என்று சொன்னால் அந்த அதிகாரத்தில் மிக முக்கிய பங்கு இருக்கிறது. இன்னைக்கு இருக்கிற தேர்தல் சூழலை வைத்து இந்த கோரிக்கைக்கு வந்து இப்பொழுது வலு சேர்க்கிற ஒரு சூழல் வந்து இப்பொழுது வந்து இல்லை.
பெரும்பாலும் கட்சிகள் காங்கிரஸ், விசிகா எல்லாமே கூட்டணியில் அதிகாரம் வேட்கைக்கிறாங்க, அதிகாரத்தில் பங்கு வேட்கைக்கிறாங்க. ஆனால் SDPI கட்சியோட நிலைப்பாடு.
இல்லை, அதான் சொல்கிறேன், ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு நிலைப்பாடு உண்டு. எங்களை பொறுத்தவரை இந்த தேர்தலில் அதை நாங்கள் பிரதிபலிக்கலை. இப்பொழுது நாங்கள் அதிகார அவைக்குள் செல்வதை நோக்கி இப்பொழுது நாங்கள் வந்து தீர்மானிச்சுட்டு இருக்கிறோம். அதற்கு எங்களை பலப்படுத்தியிருக்கோம். அது கட்டங்கட்டமான வளர்ச்சியில் அதை பற்றி அந்தந்த காலத்தில் அதை நாங்கள் முடிவெடுப்போம். ரொம்ப நன்றி, மிக்க நன்றி, ரொம்ப சந்தோஷம்.